மீண்டும் யாரை கவலைகளை கொண்டு சோதித்திருப்பானோ அவர்கள் இது அம்பியாவுடைய எண்பத்தி ஏழாவது ஆய் இருபத்தி ஒராவது சூறா சட்ட ஒன் எயிட்டி செவன் அல்லா சொல்றான்

சுஜூதுல பேசிட்டு லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குன்து மினல் வாலிமீன் என்று துவா இரண்டாவது யாருக்காவது ஒரு நோய் இருக்குது ஒரு மரர் இருக்குது ஒரு தீங்கே சொத்து இருக்குது கஷ்டமாக இருக்குது பிரச்சனையாக இருக்குது குழந்தைகளுடைய கல்யாணங்கள் நிலையாகுது நினைச்சா பிரச்சனைகள் இருக்குது நோய்வாய்ப்பட்டிருக்கிறீங்க வாய்ப்பட்டு இருக்கிறீங்க அப்ப ஐயூப் அலை சொல்லாம் கேட்டது ஆவம்மா குரான் சொல்றான் அது சூரத்துல் அன்பியா

அது சூரத்து தக்சூரத்து 113 அப்படியே 83வது வதுர் அல்லாஹ் சொல்ற யாருக்காவது பயம் இருக்குதா வாழ்க்கையில பயம் இருக்குதா என்ன நடக்கும் என்னாகுமோ தெரியாது சொல்லி அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான் சூர ஆல இம்ரானுடைய சூர ஆல இம்ரான் 6 3 173வது ஆயத்துல அல்லாஹ் சொல்ற ஹஸ்பியல்லாஹு வ நிக்மல் வக்கி ஹஸ்பியல்லாஹு வ நிக்மல் வக்கி அதிகமா ஹுரூ லம் அதிகமாக ஓடுவார்களோ இதை யார் நம்பிக்கையோடு ஓடுவார்களோ அவர்களுக்கு அல்லா சொல் அவங்களுடைய பயத்திற்கு பாரமாக ஞாபகத்துகள் அந்த ஞாபகத்துகளோடு இருக்காங்க நாலாவது சொல்றேன் அதுக்கு என்ன பட பேரிக்கு சுரத்துள் முக்மீன் என்று சொல்லி நாற்பதாவது ஆயிரம் சத்த போட்டி சத்த போட்டி அதுல அல்லாஹ் சொல்றான் மனிதர்களுடைய சூழ்ச்சியை விட்டு யாருக்கு பயம் இருக்குது இவன் என்ன செஞ்சிடுவானோ தெரியப்பா இவன் என்ன செஞ்சிடுவானோ தெரியுது மக்கள் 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 மக்களுடைய சூழ்ச்சி மக்கள் மோசடி செய்தார் மக்களுடைய சூழ்ச்சி என்ன வேலை செய்தவன் எனக்கு என்ன செஞ்சிடுவானோ தெரியாது ஏ ரோட் ரோட் டிரைவர் என்ன செய்வானோ தெரியாது மக்கள் மக்களுடைய சூழ்ச்சி இந்த இருக்கிற தலைவத்துவம் என்ன செய்யமோ தெரியாது யாருக்கு அந்த பயம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லா சொல்றான் போட்டி போ ஆயிரத்தி போ அதுல சொல்றான் அல்லாக்கள் என்னுடைய அனைத்து கர்மங்களையும் அல்லாவின் பக்கம் பறைசாட்டி விட்டேன் ஐ கிரஷ் நன் அவன அவனிடத்தில் ஒப்படைச்சி விடுத்தேன் இன்னும் அம்மாஹு பசீரும் முகைவா அடியார்களுக்கு என்ன நடக்குது என்பதை அம்மா நோக்கமட்டு கொண்டே இருக்கிறான் பார்த்து கொண்டே இருக்கிறான் இத ஓதினா அம்மா சொல்றான் பவஹாஹுல் வாஹு செய்ய அதிமா அவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை விற்று அம்மாவோட பாரு இது சூரத்துன் வாஹு நாத்தலாவு சூரா சத்த நம்பர் போட்டி ஆயிரத்தி நம்பர் இதுல போட்டி போல அல்லாஹ் சொல்றான் நான் நினைக்கிறேன் இது அதிகமாக ஷியா பண்ணணும் இந்த நாலு ஆயத்தையும் எடுத்து இந்த நாலு ஆயத்துக்குள்ள கருத்தையும் அல்லாஹா யாருக்கு சரி என்ன இருக்கு வந்தா குரான்ல வந்து இருக்கக்கூடிய நாலு வாக்கள் பயம் ஓம் கவல பயம் மக்களுடைய சூழ்ச்சி மத்த என்ன சூழ்ச்சி மத்தது வந்துட்டு ஒரு நோய் அப்படிப்பட்ட അവധി അപ്പിപ്പിലെത്തേനെ അമൽ വഹീൻ അല്ലാതെ ഇപ്പി പറ്റില്ല ഈപെടുക്കും കിടക്കുവ